எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்ட் 3 கொஷின் பேப்பர் செஷனில் தமிழ் பகுதியில் இருக்கும் சில வினா விடைகள் மற்றும் அதனுடைய இப்போ விளக்கத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ முதல் கேள்வி, இங்கே கொடுத்துள்ள பாடலை பார்க்கலாம். செறிமொழியார் செவ்விதர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றீர் புலனென மொழி புலனுணர்ந்தோரே. தொல்காப்பியத்தின் இவ்வடிகள் குறிக்கும் இலக்கியம் என்னன்னு கேட்குறாங்க. இந்த இலக்கியம் பல்லு. ஏன் பல்லு இலக்கியம்னா, பல்லு இலக்கியம் என்பது பணியாளர்களின் வாழ்க்கையை பற்றிய கதைகளாகும். இதில் கூலி வேலை செய்யும் மக்களின் வாழ்க்கை, பேச்சு, நடத்தை போன்றவை இயல்பாகவே சாதாரண மக்களின் மொழிகளில், அதாவது சேரி மொழிகளில் சொல்லப்படும். ஆனால் அந்த சாதாரண மொழியிலும் கவிதை அழகு இருக்கலாம் என்று இந்த செய்யுள் விளக்குகிறது. இதனால்தான் இந்த இலக்கியம் பல்லு என்று நாம் குறிப்பிடுகிறோம். அடுத்த கேள்வி, சந்தை இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு நம்ம கிட்ட கேட்குறாங்க. அது தூது. தூது இலக்கியம் என்பது ஒருவரின் மனம் அல்லது செய்தியை மற்றொருவருக்கு தூதுவராக ஒருவர் சென்று சொல்லும் இலக்கிய வடிவம். இங்கு தூதுதான் வாயில் அல்லது வாக்கில் இலக்கியம்னு நம்ம அதை சொல்லலாம். அதையும் மறக்காதீங்க. அடுத்த கேள்வியை இப்போ நம்ம பார்க்கலாம். சங்க இலக்கியத்தில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு நம்மளை கேட்குறாங்க. அந்த கரகாட்டம் சங்க இலக்கியத்தில் கூடக்கூத்து என்று அழைக்கப்பட்டது. கரகாட்டம் என்பது தமிழரின் பாரம்பரிய நடனமாகும். இங்க கரகாட்டத்தில் கரகம் எனப்படும் ஒரு பொருளை தலையில் வைத்து ஆடும் நடனம். இது மக்களின் நடனமாகும். இது மக்கள் நடமாடும் கூத்து வடிவமாக கூடக்கூத்து என்று சங்க இலக்கியத்தில் கூறப்படுகிறது. அடுத்த கேள்வி, யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். திருமூலர் யோக சமாதி நிலையை கடந்து உடலை விட்டு வெளியேறியவர் என்று சித்தர்களின் மரபு கூறுகிறது. அதனால் அவருக்கு யோக சமாதி உகந்தவர் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி, வெட்ட வெளியை கடவுளாக வழிபடுபவர் யாருன்னு கேட்குறாங்க. அது கடுவெளி சித்தர். கடுவெளி சித்தர் வெற்ற வெளியை அல்லது பஞ்சபூதங்களில் ஒன்றான ஆகாயத்தை கடவுளாக கருதி வழிபட்டவர் என குறிப்பிடப்படுகிறார். அதனால் அவருக்கு இந்த பெயர் வந்தது. அடுத்த கேள்வி, புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. உ.வே. சாமிநாதர். உ.வே. சாமிநாதர் தான் புலமை பெருங்கடல். உ.வே. சாமிநாதர் தமிழ் இலக்கியத்தை பெரிதும் சேமித்து சீர்திருத்தி வெளியிட்டவர். பழைய தமிழ் நூல்களை தொகுத்து பண்டிதர்களுக்கு வழங்கியவர் என்பதால் அவரை புலமை பெருங்கடல் என்று பெருமையாக அழைத்தனர். அடுத்த கேள்வி, காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார்? மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் இங்கு திருவி கல்யாண சுந்தரனார். தமிழகத்திற்கு மகாத்மா காந்தி வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை தத்ரூபமாக தமிழில் மொழிபெயர்த்தவர் தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார்.
அடுத்த கேள்வி, தமிழ் வடமொழியின் மகள் அன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் கால்ட்வெல். தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருதத்திற்கு கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூற்று திராவிட மொழிகளின் ஆய்வில் ஒரு அடித்தளமாக கருத்தாகும். இந்த கூற்றை கூறி தமிழுக்கு ஒரு தனி மொழியல் அந்தஸ்தை நிலைநிறுத்திய பெருமை ராபர்ட் கால்டுவெல் அவர்களையே சேரும். இவருடைய முழு பெயர் ராபர்ட் கால்டுவெல். அதை நன்றாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி, தாதாசாஹேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்குறாங்க. அந்த விருது வந்து 1969வது ஆண்டு தான் முதல் முதல்ல கொடுக்க ஆரம்பித்தாங்க. தாதாசாஹேப் பால்கே விருது என்பது இந்திய திரைப்படத்துறையின் மிக உயரிய விருதாகும். இந்திய திரைப்படத்துறையின் தந்தை என்று போற்றப்படும் தாதா சாஹேப் பால்கேவின் நினைவாக இந்த விருது வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி பார்ப்போம். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என்றவர். நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்று கூறியவர் நா. முத்துசாமி ஆவார். தமிழ்நாட்டில் அழிந்து வரும் பாரம்பரிய நாடகக்கலை வடிவங்களை, குறிப்பாக தெருக்கூத்து மற்றும் நாட்டுப்புற நாடகங்களை நவீன நாடக மேடைக்கு கொண்டு வந்து உயிர்ப்பித்ததில் பெரும் பங்காற்றியவர் நா. முத்துசாமி. அடுத்த கேள்வி, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இது தஞ்சாவூரில் அமைந்துள்ளது. கிபி 16ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்டதாக கருதப்படும் இந்த நூலகம் பல அரிய ஓலைச்சுவடிகளையும் நூல்களையும் ஓவியங்களையும் கொண்டுள்ளது. அடுத்த கேள்வி, மஞ்சட்கருமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்படுத்தி வரும் செடி வந்து என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான விடை வந்து கீழ்காப்ப நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி மூன்றும் ஒரே தாவரத்தை குறிக்கும் வெவ்வேறு பெயர்கள் ஆகும். இவை அனைத்தும் கீழநெல்லி என்ற தாவரத்தை குறிக்கின்றன. இப்போ நம்ம இங்கே கொடுத்துருக்க நம்ம ஆப்ஷனை பார்த்தோன்னா கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லின்னு இருக்குது. அதனால நம்ம இங்கே இவை மூன்றும் அந்த ஆப்ஷனை இப்போ வந்து நம்ம தேர்ந்து செய்கிறோம். அடுத்த கேள்வி, உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் அது வந்து கரிப்பு மணிகள். உப்பள தொழிலாளர்களின் கடுமையான உவர்ப்பு நிறைந்த வாழ்க்கையை பின்னணியாக கொண்ட புதினம் வந்து கரிப்பு மணிகள் ஆகும். இந்த நாவலை எழுதியவர் எழுத்தாளர் பூமணி. அடுத்த கேள்வி, தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் யாருன்னு கேட்குறாங்க. அவர் வந்து ப. சிங்காரம். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் ப. சிங்காரம் ஆவார். ப. சிங்காரம் அவர்கள் ஒரு சிறந்த எழுத்தாளர் மற்றும் பத்திரிகையாளர். அவர் புயலிலே ஒரு தோணி, கடல் புறா போன்ற நாவல்களுக்காக புகழ்பெற்றவர் ஆவார்.
அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யாருன்னு கேட்குறாங்க. தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார் ஆவார். திருவிக்கா ஒரு சிறந்த தமிழறிஞர், பேச்சாளர் மற்றும் எழுத்தாளர் மற்றும் விடுதலை போராட்ட வீரர். இவர் தேசிய விடுதலை போராட்டத்திலும் தமிழ் மொழியின் வளர்ச்சி மற்றும் தொழிலாளர் இயக்கத்திலும் முக்கிய பங்காற்றியவர் ஆவார். திருவிக்கா தான் தேசியம் காத்த செம்மல் என்று முத்துராமலிங்க தேவரை பாராட்டினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ட் 4 வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன்.